ஹாய் வணக்கம், நான் உங்கள் நண்பன் The Critic Vijay மாட்டேன் என்னிடந்தோரா.
Hi friends.
Hi, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மும்பை நடிகை ஜோதிகா ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காங்க ரீசெண்டாக.
என்னது மும்பை நடிகையா?
ஆமாம், மும்பை நடிகை தான்.
இது எப்போல இருந்து
சவுத் இந்தியா பற்றி தரக்குறைவாக பேசினா அவங்க மும்பை நடிகை தானே தோரா. மும்பை நடிகையான ஜோதிகா ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காங்க. டப்பா காட்டல்னு ஒரு விளங்காத வெப் சீரிஸ், அதுக்கு ப்ரமோஷன் பண்ணுறாங்களாம். அதுக்கு ப்ரமோஷன் பண்ணுறாங்கிற பேரில் சவுத் இந்தியன் சினிமா பற்றி ரொம்ப மட்டமாக பேசியிருக்காங்க ஜோதிகா. அது ஜோதிகா சொன்னதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, சவுத் இந்தியாவில் ஹீரோயின் வந்து ஹீரோ கூட வெறும் டான்ஸ் ஆடுறதுக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணுறாங்களாம். ஆனால் பாலிவுட்லாம் பயங்கரமாக இம்ப்ரூவ் ஆகிடுச்சான்.
கிழிச்சாங்க?
அவங்க அப்படிதான்ப்பா சொல்கிறாங்க. அங்கே பாலிவுட் பயங்கரமாக இம்ப்ரூவ் ஆகிடுச்சான். அங்கே வந்து உமன் சென்ட்ரிக் மூவிஸ்லாம் பயங்கரமாக வருதான். இன்னைக்கு வரைக்குமே சவுத் இந்தியன் மூவிஸில் பொண்ணுங்க வந்து வெறும் ஹீரோ கூட டான்ஸ் ஆடுறதுக்கு மட்டும் தான் யூஸ் பண்ணுறாங்களாம். பெண்களுக்கு முக்கியத்துவம் தர படம் எதுவுமே சவுத் இந்தியன் மூவிஸில் வரது இல்லையாப்பா.
அது 1% உண்மைன்னு கூட சொல்லலாம் ப்ரோ.
நீங்கள் சொல்லிட்டு உண்மையிலே வச்சுக்கலாம் தோரா. ஆனால் நார்த் இந்தியன் மூவிஸில் வர படங்கள்லாம் விமன் சென்ட்ரிக் படங்களாக வருது. இருக்கிறதுலே பொண்ணுங்களை கேவலமாக காட்டுற படம்லாம் நார்த் இந்தியன் மூவிஸில் தாங்க வருது.
100%. இது எப்படி சொல்லலாம்னா, இந்தியாவில் மொத்தமாகவே வந்து பொண்ணுங்களை ஆப்ஜெக்டிஃபை மட்டும்தான் பண்ணுறாங்கன்றது சொல்லியிருந்தா நான் ஒத்துட்டு இருந்திருப்பேன் மேபி.
அதுதான் பிரச்சனையே. நீ நார்த் இந்தியன் மூவிஸோட சவுத் இந்தியன் மூவிஸை கம்பேர் பண்ணது இங்கே பெரும் பிரச்சனை. இந்தியன் மூவிஸில் பொண்ணுங்களை வந்து ஆப்ஜெக்டிஃபை பண்ணுறான்னு நீங்கள் சொல்லியிருந்தீங்கன்னா நாங்கள் ஒத்துட்டு போயிருப்போம்.
எஸ்.
கரெக்டு தான், நார்த் இந்தியன் மூவிஸில் கரெக்டாக சவுத் இந்தியன் மூவிஸ் காட்டுறாங்க. ஆனால் நார்த் இந்தியன் மூவிஸ் வந்து ரொம்ப பெட்டராக இருக்கான் சவுத் இந்தியன் மூவிஸோட. அப்படி சொன்னால் நம்ம காண்டாமா ஆகாதா? 1998 டோலி சஜாக்கே ரக்னான்னு சொல்லிட்டு ஒரு ஹிந்தி படத்தில் நடித்தாங்க. படம் ஊற்றிக்கிச்சு.
ம் ம்
அதுக்கப்புறம் மேடம் பேரும் புகழும் வாங்கினது எல்லாமே தமிழ் படங்கள்லையும் சவுத் இந்தியன் மூவிஸையும் தான். அப்படி நல்ல பேர் பணம் புகழ் எல்லாத்தையும் சவுத் இந்தியன் மூவிஸ்லேருந்து சம்பாதிச்சுட்டு இன்னைக்கு சவுத் இந்தியன் மூவிஸே தரக்குறைவாக சொல்லுவாங்க மேடம் ஜோதிகா. அது எப்படிங்க உங்களை வளர்த்து விட்ட வீட்டு மேலேயே மண்ணள்ளி போட உங்களுக்கு மனசு வருது?
நாங்கள் போடுவோம் ப்ரோ, யார் கேட்க போகிறாங்க?
சவுத் இந்தியன் மூவிஸ்லேயே நடிக்காமல் நார்த் இந்தியன் மூவிஸில் மட்டுமே நடித்த ஷபானா ஆஸ்மி போன்ற நடிகைகள் இதை பற்றி சொல்லியிருந்தா கூட கொஞ்சம் மனசாரி இருக்குங்க. ஷபானா ஆஸ்மிலாம் ரொம்ப நல்லா நடிக்கிறவங்க. அவங்க நார்த் இந்தியன் மூவிஸில் மட்டும் தான் நடிச்சிருக்காங்க, சவுத் இந்தியன் மூவிஸில் நடிக்கல. ஸோ நார்த் இந்தியன் மூவிஸில் நடித்து பேர் வாங்கினவங்க அவங்க சவுத் இந்தியன் மூவிஸை பற்றி ஏதோ குறை சொல்லியிருந்தா கூட மனசு ஆயிரம் இருக்கும். ஆனால் சவுத் இந்தியன் மூவிஸில் மட்டுமே நடித்து பேரும் பணமும் புகழும் வாங்கின ஜோதிகா போன்ற ஆட்கள் சவுத் இந்தியன் மூவிஸை பற்றி தரக்குறைவாக பேசுறதுங்கிறது ஏற்றுக்க முடியலைங்க.
நான் நினைக்கிறேன் அவங்க ஹஸ்பண்ட் சூர்யாவோட movie Kanguva, the greatest Kanguva, அது ஒழுங்காக போகிறதுலேருந்து ஜோதிகாக்கு கோவம்னு நினைக்கிறேன்.
ஆமாம், அந்த காவியத்தை பற்றி நம்ம பேச தான் போகிறோம்.
என்ன படைப்பு அது, ஐயோ ஆஸ்கார் லெவல் படம்லாம் அது. ஓவர் ஆக்டிங் ஜோதிகான்னு சொல்லிட்டு சூர்யாவே ஜோதிகா ஒரு படத்தை கலாய்ப்பாரு. அந்த மாதிரி ஒரு ஓவர் ரேட்டட் ஆக்ட்ரஸை வளர்த்து விட்டதாங்க தமிழ்நாட்டோட மிகப்பெரிய தப்பு. ஒரு படத்தில் விவேக் சொல்லுவார், லட்டுக்கு பதிலாக ஜிலேபியை கொடுத்தா சந்திரபாபு நாயுடு சொன்னார்னு சொன்னியடா, அதை மட்டும் மனசை தாங்கிக்கலடான்னு சொல்லுவார்ல.
என்னது
அந்த மாதிரி டப்பா காட்டல்னு சொல்லி ஒரு டப்பா வெப்சீரிஸ் ஒன்று, அந்த வெப்சீரிஸை ப்ரொமோட் பண்ணுறதுக்காக இவங்க வந்து சவுத் இந்தியன் மூவிஸை தரக்குறவாக பேசினாங்க பார்த்தீங்களா, அதுதாங்க பொறுத்துக்கே முடியல. அந்த டப்பா காட்டல ஜோதிக்கு என்ன தம் அடிக்கிறது, குடிக்கிறது, இதை தான் வந்து உமன் சென்ட்ரிக் நினச்சிட்டு பேசுகிறாங்கன்னு தெரியல. உமன் சென்ட்ரிக்னா என்னன்னு தெரியுங்களா? பாலச்சந்தர் படம் பார்த்துருக்கீங்களா? பாலு மகேந்திரா, பாரதி ராஜா, இவங்க படம்லாம் முன்னாடி பார்த்துருக்கீங்களா? பாலச்சந்தர்லாம் அவள் ஒரு தொடர்கதைன்னு சொல்லிட்டு 1974லேயே உமன் சென்ட்ரிக் படத்தை தான் எடுத்துட்டாரு. மேடம் இப்போ தான் 2025 வந்துட்டு சவுத் இந்தியன் மூவிஸை பற்றி குறை சொல்கிறாங்க.
சீரீஸை நானும் பார்த்தேன் ப்ரோ. சரியான மொக்க சீரீஸு. விமன் எல்லாம் டம்மான டிசிஷன்ஸை ஸ்டூப்பிடாக எடுப்பாங்க. விமனை வந்து ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா முட்டாளாக காட்டியிருப்பாங்க. அவங்க எடுக்கிற டிசிஷன்ஸ் எல்லாம் வைஸாகவே இருக்காது. ஸோ இந்த சீரீஸ் எந்த விதத்தில் ஹிட்டுன்றது எனக்கு புரியல
ஜோதிகா மாதிரி ரொம்ப அறிவாளிகளுக்கு என்னன்னா தம் அடிக்கிறது, தண்ணி அடிக்கிறது, பொண்ணுங்களை முட்டாளா காட்டுறத உமன் சென்ட்ரிக் நினச்சிட்டாங்க போல இருக்கு. தமிழில் வந்து உமன் சென்ட்ரிக் படங்கள் எவ்வளோ இருக்குது தெரியுங்களா? மௌனராகம் பார்த்துருப்பாங்களா ஜோதிகா? ரோஜா பார்த்துருப்பாங்களா? இதெல்லாம் மணிரத்ன படங்க, அதெல்லாம் அந்த காலத்தில் உமன் சென்ட்ரிக் படம். அவ்வளோ வேணாங்க. ஜோதிகா அவங்க மாமனார் இருக்கார்ல சிவகுமார், அவர் நடித்த படம் அன்னக்கிளியும் சிந்து பைரவியும் படம் பார்த்துருக்காங்களா? இதெல்லாம் உமன் சென்ட்ரிக் படம் தான். ஜோதிகா அவங்க மாமனார் சிவகுமாருக்கு ஃபோன் பண்ணி கேட்டிருந்தா கூட அவரே சொல்லியிருப்பார், ஏமா தமிழ் எவ்வளவோ உமன் சென்ட்ரிக் படங்கள்லாம் வந்திருக்குன்னு சொல்லியிருப்பார். எனக்கு தெரிஞ்சு அவங்க மாமனாருக்கு செல்ஃபோனே பிடிக்காது. அவர் பேரே செல்தட்டி சிவகுமார் தான். யாராவது ஃபோன் பண்ணாலே டப்புன்னு ஃபோனை தட்டி விட்டுருவார். அதுக்கு பயந்துட்டு தானே என்னவோ ஃபோன் பண்ணாமலே விட்டுட்டாங்களான்னு தெரியல. அவங்க மாமனாரே நிறைய உமன் சென்ட்ரிக் படம் நடிச்சிருக்காங்க. இதெல்லாம் தெரியாமலே தான் தான் பெரும் அறிவாளி மாதிரி மிஸ்டர் ஜோதிகா இந்த மாதிரி பேசியிருக்காங்க. அது ஏன் தான் புரியல.
ப்ரோ. அவ்வளோலாம் சீன் இல்லை ப்ரோ. தமிழ்நாட்டில் நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த காலத்தில் மேபி விமன் சென்ட்ரிக் மூவிஸ் எல்லாம் வந்திருக்கலாம். ஆனால் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் லைக் கவுண்டபிள் தான், கையை விட்டு என்ற அளவுக்கு தான் இருக்குது. நியாயமாக பேசுங்க.
கரெக்டா நார்த் இந்தியன் மூவிஸில் வர படங்கள் எல்லாமே உமன் சென்ட்ரிக் தானா? ஹீரோ ஹீரோயின் டூயட் பாடாத படங்களே வரது இல்லையா? வர எல்லா படங்களும் பொண்ணுங்களும் சூப்பராக தான் காட்டுங்களா? திஷா பட்டானி யாரு, ஊர்வசி ரவுட்டெல்லாம் யாரு, அப்படியே வந்து இப்படியே பர்ஃபார்மன்ஸில் கலக்கிட்டு இருக்காங்களா? அங்கேயும் கவுண்டபிள் தாங்க. நார்த்தும் சவுத்தும் நீங்கள் கணக்கு எடுத்தீங்கன்னா ரெண்டுமே ஒன்று தான். எங்களுக்கு பிரச்சனையே நார்த்தோட சவுத்தை கம்பேர் பண்ணதான்.
ம்
இந்திய சினிமாக்களில் பெண்களை தப்பாக காட்டுறான்னு நீங்கள் சொல்லியிருந்தீங்கன்னா நான் ஒத்துட்டு இருப்பேன்.
ம் 100%
சரிங்க, ஆமாங்க, ஒரு அக்செப்டபிள் டேர்ம் அது இந்தியன் சினிமா நீங்கள் சொல்லியிருந்தீங்கன்னா என்டையர் இந்தியாவில் இருக்கிற எல்லா படங்களும் பொண்ணுங்களை வந்து தப்பாக காட்டுறாங்க, ஒரு அப்ஜெக்டிஃபை பண்ணுறாங்கிறத நான் ஏற்றுக்கிறேன்.
நானும்.
நார்த் இந்தியா பெஸ்ட்டாக சவுத் இந்தியா ஒஸ்டான். அப்போ எங்களுக்கு கடுப்பாகுமா ஆகாதா?
இல்லை, நானும் அதை அக்செப்ட் பண்ணலை. அவங்க என்டையர் இந்தியான்னு மீன் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா இங்கே பிரச்சனையே கிடையாது. சவுத்து நார்த்துன்னு பிரித்தது தான் இங்கே பெரும் பஞ்சாயத்து.
ஆமாம், இன்னைக்கு மும்பையில் போய் அவங்க வீடு வாங்கிட்டு செட்டில் ஆகிட்டாங்கன்னா இன்னைக்கு அவங்க வளர்த்து விட்டு தமிழை குறை சொல்லுவாங்களாமா? ஜோதிகா மாதிரி ஃபேக் ஃபெமினிஸ்ட்டுங்களாம் என்ன தெரியுமா ஒரு கருத்து இருக்குது? சிகரெட் பிடிக்கிறதும் தண்ணி அடிக்கிறதும் தான் ஃபெமினிசமா. ஏங்க, சிகரெட் பிடிக்கிறதும் ஒரு விஷயமாங்க? நான் உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லட்டுமா?
அப்படி அவங்க எங்கே சொல்லியிருந்தாங்க?
அப்போது டப்பா காட்டலும் ஒரு சீரீஸில் நீங்கள் தம் அடிக்கிற மாதிரி காமிச்சிட்டு நார்த் இந்தியாவில் மட்டும்தான் ஃபெமினிசம் ஜாஸ்தியாக இருக்குது, சவுத் இந்தியாவில் நீ காட்டலன்னு சொன்னீங்கன்னா நாங்கள் அப்படி தானே எடுத்துக்க வேண்டியது இருக்கும்.
சிகரெட் பிடிக்கிறதும் தண்ணி அடிக்கிறதும் ஃபெமினிசம்னு எவன் ப்ரோ சொன்னா?
ஃபெமினிசம் நாங்கள் சொல்லிங்க, ஆனால் ஜோதிகா மாதிரி ஆட்கள் அதை தானே முன்னிறுத்துறாங்க.
அப்புறம்
பெண்கள் வந்து வெறும் ஹீரோயினாக இருந்துட்டு ஹீரோ கூட வந்து டூயட் பண்ணுறதுக்கு மட்டும் யூஸ் ஆகுதுன்னு சொல்கிறீங்க. ஜோதிகா இப்போ ஒரு டப்பா காட்டுன்னு ஒரு சீரீஸ் நடிச்சிருக்காங்களா, அவங்க என்னங்க பண்ணுறாங்க? அதில் சிகரெட் தான் பிடிக்கிறாங்க, தண்ணி தான் அடிக்கிறாங்க. அப்போ நாங்கள் அதை தானே எடுத்துக்க முடியும். நான் உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லட்டுமா? தமிழ் சினிமா இல்லை, இந்திய சினிமாவில் ஒரு சீனில் ஹீரோவோ ஹீரோயினோ சிகரெட் பிடிச்சா ஸ்மோக்கிங் is injurious அப்படின்னு சொல்லிட்டு கீழே ஒரு மெசேஜ் ஒரு பார்த்துருக்கீங்களா? அது கொண்டு வந்தது யார் தெரியுங்களா?
சூர்யாவா ப்ரோ?
சூர்யா வந்து கிழிச்சிட்டார் அந்த மாதிரி அப்படியே வேலையை செஞ்சிடலாம். அந்த வேலையை செஞ்சது அன்புமணி ராமதாஸ். அவர் ஒன்றிய அமைச்சராக இருக்கும்போது இந்த மாதிரி படங்களில் சிகரெட் பிடிக்கும் காட்சிகளோ மது குடிக்கும் காட்சிகளோ வந்தால் கீழே ஒரு டிஸ்க்ளைமர் போடணும்னு சொல்லி கொண்டு வந்தது யாரு? அன்புமணி ராமதாஸ். அன்புமணி ராமதாஸ் யாரு? ஒரு தமிழியன், ஒரு சவுத் இந்தியன். அவர் ஆம்பளை சிகரெட் குடிச்சாலும் தப்பு, பொம்பளை சிகரெட் குடிச்சாலும் தப்புன்னு சொல்லி காமலை தான் போட்டார். பொண்ணுங்க சிகரெட் குடித்தா மட்டும் ஸ்மோக்கிங் is injurious to ஹெல்த்னு சொல்லி அவர் போடலை, சரிங்களா? யார் குடித்தாலுமே தப்பு தப்பு தான். அதாவது சவுத் இந்தியன் மூவிஸில் மொராலிட்டின்னு ஒன்று இருக்குது.
ம்
யார் பண்ணாலும் தப்பு தப்புன்னு சொல்கிறது தான் சவுத் இந்தியன் மூவிஸ். உங்களை மாதிரி எப்போ பார்த்தாலும் யார் வேணால் சிகரெட் பிடிக்கலாங்கிற மாதிரி காட்டுறது பேர் சவுத் இந்தியன் மூவிஸ் கிடையாது. அப்படி படம் எடுக்காதது தான் உங்களுக்கு குறையா தெரியுதுன்னு எனக்கு தோணுது. ஒரு பேட்டியில் ஜோதிகா சொல்லியிருப்பாங்க, சூர்யா நடிக்கிற படங்களோட கதையை சூர்யாவும் ஜோதிகாவும் கேட்டுட்டு தான் ஓகே பண்ணுவாங்களாம்.
ம்
மேடம், நீங்கள் இப்போ ரீசெண்டாக கங்குவான்னு ஒரு படம் எடுத்தீங்க, அதில் உங்கள் ஹஸ்பண்ட் சூர்யா தான் நடிச்சிருந்தாரு. அதில் திஷா பட்டானின்னு சொல்லி ஒரு நடிகை நடிச்சிருந்தாங்க.
கன்றாவி.
அவங்கெல்லாம் என்ன மேடம் உமன் சென்ட்ரிக்கா ரோல் பண்ணியிருக்காங்க தெரியுமா? உலகத்துக்கே தெரியும் திஷா பட்டானியை எதுக்கு நடிக்க வைக்கிறாங்கன்னு. நீங்கள் திஷா பட்டானியை கங்குவால எதுக்காக நடிக்க வச்சிங்கிற உண்மையை வெளியில் சொன்னீங்கன்னா கூட போதுங்க, தமிழ்நாட்டில் இருக்க பாதி பேர் அமைதியாக போயிடுவாங்க. பண்ணுறது பூரா அயோக்கியத்தனம். இதில் இவங்க பேசுறதை பார்த்தா என்னமோ 5 ஆஸ்கார் அவார்டு வாங்கிட்டு பேசுகிற மாதிரியே பேசுறது. டோரா, நீங்கள் சொன்னீங்க தெரியுமா, கங்குவா கங்குவான்னு ஒரு படம். அந்த கங்குவா படத்தில் சூர்யாவை நாங்கள் டார்கெட் பண்ணிட்டோமா? சரிப்பா, தமிழ்நாட்டில் சவுத் இந்தியாவில் தான் நாங்கள் சூர்யா டார்கெட் பண்ணிட்டோம். நீங்கள் பிறந்து வளர்ந்தீங்களே மும்பைன்னு ஒரு இடம், அந்த இடத்துல இந்த கங்குவா படம் பிச்சுக்கிட்டு போக வேண்டியதானே. பேன் இண்டியான்னு ஒரு படத்தை எடுத்தீங்க, ஒரு ஊரில் கூட படம் ஓடலிங்க. அந்த அளவுக்கு கேவலமாக ஒரு படத்தை எடுத்து வச்சுட்டு இவங்க என்னமோ எடுக்கக்கூடாத ஒரு படத்தை எடுத்துட்ட மாதிரியும் அதை நாங்கள் பார்க்கவே இல்லாத மாதிரி பயங்கரமாக இவ்வளோ சீனாக போடுறீங்க.
அந்த படத்தை என்னால் 5 நிமிஷத்துக்கு மேலே பார்க்க முடியல ப்ரோ. எப்படி பார்த்தாலும் நானும் ஃபார்வர்ட் பண்ணி பார்க்குறேன், தள்ளி போய் பார்க்குறேன், என்னென்னமோ பண்ணி பார்க்குறேன். ஆனால் அது என்னால் பார்க்க முடியல.
ஆடா விடுங்க, ஃபஸ்ட்டு 20 நிமிஷத்தில் சூர்யா கேரக்டர் ஒன்று காட்டுவாங்க பாருங்க.
கன்றாவி ப்ரோ, கன்றாவி.
ஐயோப்பா, நாமெல்லாம் நம்ம சேனலில் நிறைய படத்தை ரோஸ்ட் பண்ணியிருப்போம். கங்குவாவை எனக்கு ரோஸ்ட் பண்ண கூட பிடிக்கல. ஏன்னா எதை ரோஸ்ட் பண்ணுவீங்க?
இதுக்கு இந்தியன் 2 எவ்வளவோ மேலு ப்ரோ.
இந்தியன் 2வே மேல்னு சொல்கிறீங்கன்னா அப்போ கங்குவா எவ்வளோ கன்றாவின்னு பார்த்துக்கோங்க. அந்த படத்தை வந்து நாம் வந்து சூர்யாவை டார்கெட் பண்ணிட்டு படத்தை ஓட ஓடாமல் பண்ணிட்டோமா? காவியத்தை எடுத்து கீச்சிட்டீங்க நீங்கள் அப்படியே. படம் நல்லா இருந்தால் ஓடும், அவ்வளோதான். நீங்கள் எடுத்தது கன்றாவே படம், அதுக்கு என்னமோ இவ்வளோ சீனாக போடுறீங்க, ஏன்னு தான் எங்களுக்கு தெரியல.
ம்
அதாவது இவங்களுக்கு என்ன தெரியுமா, என்ன இவங்க எவ்வளோ கன்றாவே ஒரு படத்தை வேணாலும் எடுத்துருவாங்களாம்.
ம்
ஆனால் படத்தை எடுத்து ரிலீஸ் பண்ணாமல் ஆஹா ஐயோ சூர்யா பயங்கரமாக ஆக்ட் பண்ணிக்கிறாரு, அந்த படத்தில் அப்படியே சவுண்ட் எஃபெக்ட்ஸு ஆக்ஷன் சீக்வன்ஸ் எவ்வளோ சூப்பராக இருந்துச்சுமா நம்ம பேசணும். அந்த சீன்லாம் இங்கே கிடையாது. தமிழ்நாட்டில் நல்லா இருந்தால் படம் ஓடும். சவுத் இந்தியா ஜென்ரலாகவே பார்த்தீங்கன்னா நல்லா இருந்தால் படம் ஓடும். உங்கள் படம் ஓடலன்னா நீங்கள் எடுத்த படம் வேலைக்கு ஆகலைன்னு அர்த்தம். இதில் சூர்யாவை டார்கெட் பண்ணுறோம், அவங்க சித்தப்பாவை டார்கெட் பண்ணுறோம், இங்கே ஒரு சீனும் கிடையாது. நீங்கள் சவுத் இந்தியன் மூவிஸை பற்றி தப்பாக சொல்லியிருந்தா கூட ஏதோ அக்கறையில் சொல்கிறீங்கன்னு விட்டுருப்பேன். ஆனால் நார்த் இந்தியன் மூவிஸ் தான் ஒசத்தின்னு சொன்னீங்க பாருங்கள், அங்கே தாங்க உங்களுடைய ஒரிஜினல் ஃபேஸ் வெளியில் தெரிஞ்சிச்சு. என்னமோ சவுத் இந்தியன் மூவிஸை தப்பு பண்ணுறான்னு சொல்கிறீங்களே, நான் உங்களை ஒரு கேள்வி கேட்குறேன் ஜோதிகா, நீங்கள் ஒரே ஒரு பதில் மட்டும் சொல்லுங்கள். ஜியா கான், ஸ்ரீதேவி, சுஷாந்த் சிங் ராஜ்புத் இவங்கெல்லாம் எப்படி செத்தாங்கன்னு மட்டும் நீங்கள் எங்களுக்கு சொன்னீங்கன்னா போதும். அவங்களா மூச்சு விட மறந்து செத்து போயிட்டாங்களா, கொலை பண்ணிட்டாங்களா, தற்கொலை பண்ணிட்டாங்களான்னு சொல்லி நீங்கள் சொல்லுங்களேன். அதெல்லாம் பாலிவுட்டில் தாங்க நடக்குது. போதை மருந்து கலாச்சாரம், கேஸ்டிங் கவுச்சு, நெப்போட்டிசம் அப்படின்னு ஒரு நாளைக்கு 4000 நியூஸ் பாலிவுட்டை பற்றி கேவலமாக வருது. அந்த பாலிவுட்டில் இருந்துக்கிட்டே நீங்கள் சவுத் இந்தியன் மூவிஸை பற்றி குறை சொல்வீங்களா?
மும்பை போனதுமே சவுத்தில் எதுவும் சான்ஸ் கொடுக்கலன்னு நினைக்கிறேன்.
Exactly, you are on point Dora, you are on point. இவங்க என்ன பண்ணிட்டாங்க ஜோதிகா, ரீசெண்டாக கங்குவா படம் பெருசாக ப்ரமோஷன் பண்ணணும்னு சொல்லிட்டு சூர்யாவை கூப்பிட்டுட்டு மும்பையில் போய் செட்டில் ஆகிட்டாங்க. சூர்யாவே அப்பப்போ அவங்க அப்பா அம்மா பார்க்கறதுக்காக ஃப்ளைட் போச்சு சென்னைக்கு வந்துட்டு வந்து தான் போகிறாரு. சூர்யாவே இப்போது மும்பையில் தான் பர்மனெண்ட்டாக செட்டில் ஆகிட்டார். அதனால் இவங்களுக்கு தமிழ்நாட்டில் பெருசாக மூவிஸ் கிடைக்கிறது இல்லை. இப்போ பாலிவுட்டில் நார்த் இந்தியன் மூவிஸில் ஏதாவது சான்ஸ் கிடைச்சாதான் உண்டு. நார்த் இந்தியன் மூவிஸை பற்றி பெருமையாக பேசுகிறேன்னு சொல்லிட்டு இவங்க சவுத் இந்தியன் மூவிஸை கேவலப்படுத்தியிருக்காங்க. எவ்வளோ பேர் தப்பு. கேஜிஎஃப், புஷ்பா, கல்கி, பாகுபலி வர முக்கால்வாசி படங்கள் ஹிட் அடிக்கிறது எல்லாமே சவுத் இந்தியன் மூவிஸ் தான். இன்றைக்கி இந்தியன் மூவிஸில் எல்லாரும் விரும்பி பார்க்குற ஒரு படம்னா அது சவுத் இந்தியன் மூவிஸாக தான் இருக்கும். நார்த் இந்தியாவில் வர மூவிஸை, எஸ்பெஷலி பாலிவுட் மூவிஸை ஹிந்திக்காரங்களே பார்க்க மாட்றாங்க. அவங்களே சவுத் இந்தியன் மூவிஸை டப்பிங் பண்ணி பார்த்துட்டு இருக்காங்க. இதில் இவங்க என்னமோ நார்த் இந்தியன் மூவிஸ் பயங்கர ஸ்டோரிலாம் வச்சு பயங்கர கலெக்ஷன் எடுத்த மாதிரி சீனை போடுறாங்க. சவுத் இந்தியன் மூவிஸ் மட்டும் ஆஸ்கார் அவார்டு வாங்கும்போது என்ன பேசுறீங்க? இந்தியன் சினிமா, இந்தியன் சினிமா வந்து ஆஸ்கார் அவார்டு வாங்கியது. அடப்பா, உலக மகா நடிப்புடா. அதாவது மித்த நேரத்தில் மட்டும் South Indian movies Oscar award வாங்கினா அது இந்தியன் மூவி. டேய், உங்களுக்குலாம் எல்லாம் வெக்கமே இல்லையாடா ஜோதி?
ஆஹா ஆஹா, அதெல்லாம் இல்லை ப்ரோ.
நார்த் இந்தியன் மென்டாலிட்டிங்கிறது என்ன? ஏதாவது நல்லது நடந்ததுன்னா பேர் எடுத்துக்கிட்டு இந்தியன் போட்டுப்பீங்க, தப்பு நடந்தால் சவுத் இந்தியன் கேவலம்னு சொல்லுவீங்க. வெக்கமா இல்லை உங்களுக்கு? உண்மையை சொல்லணும்னா சூர்யா ஜோதிகா தான் தமிழ் சினிமாவில் ஒரு அட்மைரிங் பேர். நிறைய பேருக்கு சூர்யா ஜோதிகானா ரொம்ப பிடிக்கும்.
100% including me.
Agaram ஃபவுண்டேஷன்லாம் நடத்தி சூர்யாவுக்கு ஜென்ரலாக நல்ல பேர்.
ஆனால் இதெல்லாம் தாண்டி எனக்கு என்னமோ பப்ளிசிட்டிக்காக தான் இவ்வளோ விஷயங்களும் நடக்குதோன்னு எனக்கு தோணுது.
ஏங்க பப்ளிசிட்டிக்காக தானே பண்ணுறீங்க? பப்ளிசிட்டிக்காக சவுத் இந்தியா குறை சொல்லுவீங்களா நீங்கள்? பப்ளிசிட்டிக்காக தமிழ் சவுத் இந்தியா மட்டம் தட்டுவீங்களா நீங்கள்? அதாவது பப்ளிசிட்டிக்காக நார்த் இந்தியன் தான் சூப்பர், சவுத் இந்தியன் மட்டம்னு சொல்லுவீங்களா?
யா ப்ரோ,
உங்கள் வாயாலே நீங்கள் வாங்கின எல்லா நல்ல பேரையும் காலி பண்ணிட்டீங்க. அதுதான் நாங்கள் சொல்ல வரோம்.
ஆனால் இங்கே நெகட்டிவாக நடக்குதா பாசிட்டிவாக நடக்குதா, கெட்ட பேர் வருதா நல்ல பேர் வருதான்றதெல்லாம் இங்கே முக்கியமே இல்லை ப்ரோ.
அந்த கதெல்லாம் சொல்லாதீங்க தோர.
இங்கே என்ன நடக்குது அப்படின்னா negative publicity, people attracts for நெகட்டிவிட்டி.
நான் உங்களுக்கு ஒன்று சொல்லட்டுமா? கரெக்டா நம்ம அடிச்சோம் தெரியுமா நயன்தாராவை, நீ தான் நெக்ஸ்ட் சூப்பர் ஸ்டாரை, நீலாம் ஒரு சூப்பர் ஸ்டாரை கேள்வி கேட்ட ஞாபகம் இருக்கா?
ஆ ம்
நம்ம வீடியோ போட்ட ஒரே மாசத்துல நயன்தாரா என்ன சொன்னாங்க தெரியுமா உங்கள்கிட்ட? இனிமேலே என்ன லேடி சூப்பர் ஸ்டார்னு கூப்பிடாதீங்கன்னு சொன்னாங்க. அவங்க லேடி சூப்பர் ஸ்டார்னு கூப்பிடாதீங்கன்னு சொல்றதுக்கு முன்னாடியே 1.5 மாசத்துக்கு முன்னாடி நம்ம கிளி கிளியும் கிழிச்சோம் நயன்தாரா யாரு, எப்படிப்பட்டவங்க, அவங்க சூப்பர் ஸ்டார்னு சொல்லி என்ன மாதிரி சீன் போட்டாங்கன்னு சொல்லி. இப்போ எல்லா வண்டவாளத்தையும் தண்டவாளத்தில் எத்தனை பிறகு எனக்கு லேடி சூப்பர் ஸ்டார் வேண்டான்னு சொல்கிறீங்களா? ஜோதிகா உங்களுக்கும் அதே தான். ஹாஸ்பிட்டலையும் கோவிலையும் வச்சு பேசும்போது சங்கீஸ்லாம் உங்களை அடித்தாங்க. நாங்கள் கூட சங்கீஸுங்க வேணுன்ட்டே உங்களை கலாய்க்கிறாங்கன்னு நினச்சோம். ஆனால் விஜயகாந்த் செத்தப்போ நீங்கள் வெக்கேஷன் போயிட்டு காரில் உட்காந்துக்கிட்டே அவர் அழுகுற மாதிரி உங்கள் ஹஸ்பண்ட் சூர்யா சீன் போட்டார். அப்புறம் வெக்கேஷன்லாம் ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு ஊர்லேருந்து வந்துட்டு விஜயகாந்துக்காக கண்ணீர் விட்டு கதறி அழுதாரு. அப்போவே உங்களோட உண்மையான மகிழ்ச்சி என்னன்னு தெரிஞ்சு போச்சு. இப்போ சொல்கிறேன், நயன்தாராவை நாங்கள் எப்படிலாம் கேள்வி கேட்டோமோ அத்தனை கேள்விகளும் உங்களுக்கும் வரும் ஜோதிகா.
அவங்க எதிர்பார்க்கறது இதுதானே ப்ரோ. அவங்கள பற்றி பெருமையாக பேசணும், இல்லை நெகட்டிவாக பேசணும், பாசிட்டிவாக பேசணும், ஏதோ ஒன்று நடக்குது. ஆல்மோஸ்ட் அதுதானே இப்போ நடக்குது.
நான் என்ன தெரியுமா சொல்கிறேன், ஜோதிகா மும்பையில் செட்டில் ஆகிட்டாங்க. அவங்களுக்கு தமிழ்நாட்டில் வேலை இல்லை, அவங்களுக்கு வாய்ப்பும் இல்லை. அவங்க என்ன வேணால் பேசலாம், கரெக்டாக? அவங்க நெகட்டிவாக பேசினா அவங்களோட டப்பா காட்டல் டுப்பா காட்டல் எல்லாம் வந்து பயங்கரமாக ஓடின்னு அவங்க நினச்சி பேசுகிறாங்க. அவங்க ஹஸ்பண்ட் சூர்யா இருக்கார் இல்லையா, அவர் படங்கள் எல்லாம் மும்பையிலேயா ஓடுது, தமிழ்நாட்டில் தானே ரிலீஸ் ஆக வேண்டும்.
ஆனால் சூர்யா எதுவும் அப்படி பேசலையே,
அவங்க மனைவி பேசுகிறார்களே
அது அவுட் ஆஃப் the subject.
இது எங்களுக்கும் நாங்கள் சூர்யா கலப்பு, இது எங்களுக்கும் அவுட் ஆஃப் the subject. தமிழ்நாட்டில் சூர்யாவோட படங்கள் எப்படி ஓடுதுன்னு இனிமேல் பாருங்க. ஏற்கனவே கங்குவான்னு ஒரு படத்தை கன்றாவே எடுத்ததுக்கு கிளி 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 கிழிச்சோம் இல்லையா? இனிமேல் வரும்ல, உன் ஹஸ்பண்ட் சூர்யா வந்துட்டு சவுத் இந்தியன் மூவிஸ் தான் பெஸ்ட்டு, நார்த் இந்தியன் மூவிஸ் தான் ஒஸ்ட்டுன்னு சொல்லிட்டு சொல்லுவார்ல. அப்போ அந்த அளவுக்கு நீ இறங்கி வா தம்பி, அப்புறம் பார்த்துக்குறோம்.
ப்ரோ நம்ம கிட்ட ஒரு விஷயம் இருக்கு, ஒரு நல்ல விஷயம் இருக்குது.
நீ
என்ன சொல்லுங்க?
சொல்லுங்க.
ரெண்டே நாள் பேசுவோம், மூணாவது நாள் மறந்துடுவோம்.
நாங்கள் மக்களே, நீங்கள் 2 நாள் பேசிட்டு 3வது நாள் மறப்பீங்க. நான் மறக்க மாட்டேன். அவன் படம் ரிலீஸ் ஆகும் சூர்யாது. சூர்யாவுக்கும் எனக்கும் எந்த வாய்க்கா வரப்பு தகராறும் கிடையாது. எனக்கு சூர்யா மேலே ஒரு நல்ல அன்பு இருந்தது, உண்மைதான். ஆனால் தன் மனைவி பேசும்போது இவர் வெளியில் வந்து அவங்க பேசுனது தப்பு, அவங்க பேசியிருக்கக்கூடாது, அப்படி சவுத் இந்தியன் மூவிஸ் அப்படி சொல்லியிருக்கக்கூடாது, நானும் ஒரு சவுத் இந்தியன் ஆக்டர் தான், இவங்க அப்படி பேசுனது எனக்கு மன வருத்தம் தருதுன்னு ஒரு வார்த்தை சொல்லியிருக்கணும். ஒரே வார்த்தை.
அப்படியெல்லாம் எப்படி ப்ரோ சொல்ல முடியும்?
நீங்கள் சொல்லாதீங்க ப்ரோ. நான் என்ன சொல்கிறேன்னா, அது எப்படிலாம் சொல்ல முடியுமான்னு நான் கேட்குறேன். அதே மாதிரி அது எப்படிங்க உங்கள் படம்லாம் தமிழ்நாட்டில் ஓடும்? நாங்களும் தானே பார்க்க போகிறோம். உங்கள் படம் தமிழ்நாட்டில் தானே ரிலீஸ் ஆகணும். நீங்கள் மும்பையில் போய் நீ ஹிந்தி படமாக நடித்து ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்துக்கோங்க, எங்களுக்கு கவலையே கிடையாது. நீ ஹிந்தியில் என்ன வேணால் கிழிச்சிக்கோ, we don't care. தமிழ்நாட்டு மக்களை பற்றி உங்களுக்கு தெரியல. நான் உங்களுக்கு ஒரு வார்த்தை சொல்லணும் தோரா, வந்தாரை வாழ வைப்பது தான் தமிழகம். அந்த ஒரு விஷயத்தில் நம்ம பண்ணுறது பல தப்பு. பல பேர் வெளியில ஊர்லேருந்து வந்து இங்கே வந்து பொழைச்சிக்கிட்டு நம்மள்ட்டே நல்லா வாழ்ந்து நம்மளை பற்றி தரக்குறைவாக பேசுகிறாங்க. ஆனால் தமிழர்கள் திருப்பி அடிக்கிற நேரம்னு ஒன்று இருக்குது தெரியுமா?
100%. எங்க ப்ரோ அடிக்கவே மாட்டேங்கிறாங்க. போங்க ப்ரோ.
அடிப்பாங்கங்க, கண்டிப்பாக அடிப்பாங்க. அடித்து சாத்துற சாத்துல மும்பையில் இருக்க வீடை காலி பண்ணிட்டு சூர்யா தமிழ்நாட்டில் வந்துட்டு ஐயா நான் தமிழன், I am green தமிழன் இவன் சொல்ல, இதே ஜோதிகா இந்த ஊரில் வந்து நான் பேசியது தப்பாக புரிந்து கொள்ளப்பட்டு விட்டது, நான் சவுத் இந்தியாவை பற்றி குறையே சொல்லலை, நான் நார்த் இந்தியாவை பற்றி சொல்ல போய் தப்பாக மாற்றி எழுதிட்டாங்கன்னு சொல்லுவாங்களா இல்லையா மட்டும் பாருங்க. இவங்க நடிக்கிற நடிப்பெல்லாம் நான் திரும்ப சொல்கிறேன், சூர்யா விஜயகாந்தோட டெத்துலேயே நல்லா நடித்து நம்மளை ஏமாத்தினார். அப்போவே அவருடைய ஒரிஜினாலிட்டி தெரிஞ்சு போச்சு. சரியா? திரும்பவும் அவர் படம் ரிலீஸ் ஆகும்போது என்னடா சீன் போடுறான் பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் The Critic Vijay மற்றும் என்னுடன் தோரா. பாய்.
பாய்.